நெய்வேலி என்எல்சியில் பணியாற்றும் இன்கோசர்வ் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும், பணி நிரந்தரம் செய்யும் வரை மாத ஊதியம் 50,000 வழங்க கோரியும், தொழிலாளர்களுக்கு 20% போனஸ் வழங்க கோரியும் உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி என்எல்சி நிறுவனத்தை கண்டித்து என்எல்சி பாமக தொழிற்சங்கத்தின் சார்பில் இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் என்எல்சி இந்தியா லிமிடெட் நிறுவனம் உள்ளது. இங்கு சுரங்கம் 1, சுரங்கம் 1 விரிவாக்கம், சுரங்கம் 2 என 3 திறந்தவெளி சுரங்கம் மூலம் பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. இங்கு 8,000 நிரந்தர தொழிலாளர்களும் 10,000த்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களும் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் நெய்வேலி என்எல்சியில் பணியாற்றும் இன்கோசர்வ் தொழிலாளர்களை அனைவரையும் நிரந்தர தொழிலாளர்களாக பணியமர்த்த கோரியும், ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் இன்கோசர்வ் தொழிலாளர்களாக பணியமர்த்த கோரியும், ஒப்பந்த தொழிலாளர்கள் இன்கோசர்வ் மற்றும் ஹவுசிகோஸ் தொழிலாளர்கள் அனைவருக்கும் நிரந்தர வேலை கிடைக்கும் வரை மாத ஊதியம் 50,000 வழங்க கோரியும், இன்கோசர்வ் சீனியாரிட்டி பட்டியலில் உள்ளவர்களில் வீடு நிலம் கொடுத்தவர்களுக்கு நிரந்தரப்படுத்துவதில் முன்னுரிமை வழங்க கோரியும், ஒப்பந்த தொழிலாளியாய் பணிபுரிந்த சீனியாரிட்டி பட்டியல் விடுபட்டு போன அனைவரையும் இன்கோசர்வ் சொசைட்டியில் இணைக்க கோரியும், நிரந்தர தொழிலாளர்களின் வாரிசுகளுக்கு VRS திட்டத்தை அமல்படுத்தி நிரந்தர வேலை வழங்க நடவடிக்கை எடுக்க கோரியும் உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி என்எல்சி நிறுவனத்தை கண்டித்து என்எல்சி பாமக தொழிற்சங்கத்தின் சார்பில் நெய்வேலி மத்திய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அண்ணா திடலில் தொழிலாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற அடிப்படை நோக்கம் அவர்களுக்கு சிறிதும் இல்லாத நேரத்திலே கோரிக்கைகள் என்பது நிறைவேற்றி தர முடியவில்லை என்ற அந்த நிலையிலிருந்து அவர்கள் பின்வாங்குகின்ற அந்த நிலையில பார்க்கும் பொழுது பாட்டாளி தொழிற்சங்கம் முன்கை எடுத்து போராட்டத்தை அறிவித்து தொடர்ந்து 6 மாத காலங்களாக போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். முதற்கட்டமாக பெருந்திரள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். அதன் பிறகு இங்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மருத்துவர் ஐயா அவர்களிடம் இங்கே நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தினுடைய தொழிலாளர்கள் எந்த விதத்திலே அல்லல் படுகின்றார்கள் என்ற நிலையை விளக்கி ஐயா அவர்களிடம் சந்தித்து அவருடைய கோரிக்கைகளை நிலைமையை எடுத்து சொல்லி ஐயா அவர்களும் அதை கோரிக்கையாக நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திற்கு அதை நிறைவேற்றி தர.